அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. குருவருள் இருந்தால் தான் திருவருளை பெற முடியும் என்று கூட ஒரு கருத்து இருக்குங்க. அதாவது குருவனுடைய பார்வை இருந்துச்சு அப்படின்னாவே அந்த ஜாதகக்காரங்களுக்கு ரொம்பவே நிறைய அதிர்ஷ்டங்கள் இருக்குது, வாழ்க்கையில் நல்லபடியாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் குரு பகவானுடைய வழிபாடை நாம் வியாழன் கிழமையில் எப்படியெல்லாம் மேற்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற நிறைய பயனுள்ள தகவல்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு குரு பகவான் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் குரு பகவானுக்கு போற்றி என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். வீடியோவில் நிறைய பயனுள்ள சுவாரஸ்யமான தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் நீங்கள் மறக்காமல் வியாழக்கிழமையில் இப்படி குருவுக்கு வழிபாடும் செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நன்மையே நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் குரு வழிபாடு பற்றி நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு இடம் இருக்குது அப்படின்னா நம்ம எல்லோரும் முயற்சி செஞ்சு பார்க்குறதுல தப்பு இல்லைங்க. அதாவது ஒருத்தங்களுக்கு முக்கியமான பிரச்சனை அப்படின்னா கடன் பிரச்சனை இருக்கும், நீண்ட நாளாக கல்யாணம் ஆகாமையே இருக்கும், வரன் கிடைக்கவே கிடைக்காது, அல்லது குழந்தை வரம் இல்லாமல் இருக்கும், அல்லது வீட்டில் ஏதாவது கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையாகவே இருக்கும். இப்படி நமக்கு மேலும் மேலும் வாழ்க்கையில் கஷ்டம் இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னா அதற்கு தீர்வு காணக்கூடிய இடமா வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் சொல்கிறாங்க. அதாவது இந்த ஜோதிட நிலையத்தில் போய் நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்த்துக்கலாம். அதாவது நிறைய பேர் இப்போ அனுபவ ரீதியாக இங்கு போய் ஆலோசனை கேட்டு அவங்க ஜோதிட பலன்கள் கேட்டு அவர்களுக்கு வாழ்க்கையில் நல்ல ஒரு திருப்புமுனையாக இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் உங்களுக்கும் வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்குது, அதற்கு தீர்வு காணணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல முறையாக பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளலாம். குரு பகவானை வியாழக்கிழமையில விரதம் இருந்து வழிபாடு செய்தால் மிக பெரும் நன்மைகள் அப்படின்னு பார்த்தோம். அப்படி குரு பகவானை வழிபடுவதால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, வாரத்தில் வரக்கூடிய ஏழு நாட்களில் வியாழக்கிழமை பிரகஸ்பதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் வழிபாட்டிற்கு உரிய தினமாக பார்க்குறாங்க. எந்த ஒரு மாதத்திலுமே சுக்லபட்சம் என்று சொல்லப்படக்கூடிய வளர்பிறையில் வரும் வியாழக்கிழமைகளில் தான் இந்த வியாழக்கிழமை விரதத்தை மேற்கொள்ளலாம். குரு பகவானுடைய அருளை பெறுவதற்கு உரிய ஒரு சிறந்த விரத நாளும் இந்த வியாழக்கிழமை விரதம் தான். இந்த விரதத்தினுடைய மகிமை பற்றி நாம் எல்லோருமே தெரிஞ்சுக்கணும். ஒரு வருஷத்துல தொடர்ந்து பதினாறு வளர்பிறை வியாழக்கிழமைகளில் இந்த விரதம் நாம் மேற்கொள்வது மிகுந்த நன்மைகள் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மூன்று ஆண்டு காலம் இந்த விரதத்தை சரியானபடி அனுஷ்டித்து வந்தோம் அப்படின்னா குரு பகவானுடைய பரிபூர்ண அருள் வாழ்நாள் முழுவதும் நமக்கு இருக்குமா.
பிரகஸ்பதி என்று குரு பகவானை குறித்து மேற்கொள்ளப்படக்கூடிய இந்த வியாழன் கிழமை விரத தினத்தன்னைக்கு அதிகாலையிலேயே எழுந்து தலைக்கு ஊற்றி குளிச்சு முடிச்சுட்டு நாம் குரு பகவானுடைய வழிபாட்டை மேற்கொள்ளலாம். பிறகு மஞ்சள் நிற ஆடைகளை அணிந்து கொண்டு எதுவும் உண்ணாமல் அருந்தாமல் அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் நவகிரக சன்னதிக்கு சென்று குரு பகவானுக்கு மஞ்சள் நிற பூக்கள் சாற்றி மஞ்சள் நிற இனிப்புகள் நைவேத்தியமாக செய்து சந்தனம் மஞ்சள் போன்றவற்றை கொண்டு குரு பகவானுக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். பிறகு குங்குமப்பூ கலந்த பசும்பாலை கொண்டு குரு பகவானுக்கு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. விரதம் இருக்கக்கூடிய நாள் முழுவதுமே உணவு எதுவும் அருந்தாமல் இருப்பது விரதத்தினுடைய முழுமையான பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அன்றைய தினம் குரு பகவானுக்கு உரிய மந்திரங்கள் சோஸ்திரங்கள் போன்றவற்றை படிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மாலையில் மஞ்சள் நிற இனிப்புகள் ஆடைகள் போன்றவற்றை நாம் ஏழை எளியவங்களுக்கு கொடுத்து வழிபட்டோம் அப்படின்னா, தானம் கொடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே நல்லது. இதே போல் இரவில் உப்பு சேர்க்காத உணவை சமைத்து சாப்பிட்டு வியாழன்கிழமை விரதத்தை நிறைவு செய்யலாம். குரு பகவானுக்கு உரிய இந்த வியாழன்கிழமை விரதத்தை முறையாக மேற்கொள்பவர்களுக்கு வாழ்க்கையில் பல யோகங்கள் ஏற்படும் என்றும் சரியான காலத்தில் திருமணம் நடக்கும் என்றும் சொல்லுவாங்க. ஜாதகத்தில் குரு கிரக தோஷம் இருக்கிறவங்க கூட இந்த விரதம் அனுஷ்டித்து வந்தாங்க அப்படின்னா அந்த தோஷங்கள் அனைத்தும் நீங்குமா. தொழில் வியாபாரங்களில் சரியா சரியான வருமானம் இல்லாதவங்க கூட, குடும்ப பொருளாதார நிலை சிறப்பாக இல்லாதவங்க கூட இந்த விரதத்தை மேற்கொண்டு வந்தாங்க அப்படின்னா குரு பகவானுடைய அருள் கிடைக்க பெற்று தொழில் வியாபாரங்கள் செழிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பிட்டு வியாழக்கிழமை நாட்களில் இப்படி நாம் வழிபாடுகள் செய்து வந்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம்மளுடைய வாழ்க்கையில் நல்லதொரு பலனை அடைய முடியும் என்பது தான் நம்பிக்கை. அந்த வகையில் மேலும் குரு பகவானுக்கு உரிய நாளான இந்த வியாழக்கிழமையில் அவருடைய அருளை பெற வேண்டியது மிகவும் நல்லது. குறிப்பாக இந்த நாளில் நாம் மஞ்சள் நிற ஆடை அணிந்து வழிபட்டோம் அப்படின்னா ரொம்பவே சிறப்பு. வியாழக்கிழமையில கோவிலுக்கு சென்று குரு பகவானுக்கு உகந்த முல்லை அல்லது மஞ்சள் நிற பூக்களை சாற்றி வழிபாடு செய்யலாம். குரு பகவானுக்கு உரிய இனிப்பு என்றால் அது மிகவும் பிடிக்குமா. அவருக்கு உரிய இனிப்புகளை வழிபட்டு கொடுத்து நம்ம வழிபாடு செய்யலாம். வியாழன்கிழமை விரதம் இருப்பது இனிப்பு செய்து அவருக்கு படையலாக வைத்தா அவருடைய பார்வை நம் மீது திரும்பும் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. குரு பகவானுக்கு உரிய கொண்டைக்கடலை மிகவும் பிடித்தமான விஷயம் அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரியும். சாதாரணமாக அவருடைய அருளை பெறணும், அந்த தோஷத்துலேருந்து நாம் விடுபடணும் அப்படின்னு சொன்னாலே குரு பகவானுக்கு கொண்டைக்கடலை மாலையை வார வாரம் சாற்றி வழிபாடு செய்யுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் மனதார நினைத்து அவரை நம்ம கொண்டைக்கடலை மாலை சாற்றி வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு யோகம் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஒரு ஒரு சந்தேகமும் கிடையாதுங்க. அந்த வகையில் குரு பகவானுடைய வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பாக நமக்கு திருமண வரம் வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க குருவினுடைய வழிபாட்டை மேற்கொண்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவர்களுக்கு திருமணம் வரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மனிதர்களை நல்வழிக்கு கொண்டு செல்வதில் குரு பகவானுக்கு நிகர் யாருமே கிடையாது அப்படின்னு கூட சொல்லலாங்க. இதைத்தான் குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. பிரம்மதேவருடைய மானச புத்திரர்களில் ஒருவரான ஆங்கீரச முனிவருக்கும் வசுதா என்பவருக்கும் பிறந்த பிள்ளைகளில் ஒருவர் தான் குரு பகவான். இவர் அறிவில் சிறந்தவர், தேவர்களுடைய குருவாக திகழ்பவர். இவருடைய நுண்ணறிவின் காரணமாக பிரகஸ்பதி என்று அழைக்கப்படுறாரு. பிரகஸ்பதி என்ற சொல்லுக்கு ஞான தலைவன் என்று கூட பொருள்படுதுங்க. இவருக்கு மந்திரி, அமைச்சர், ஆசான், குரு, வியாழன் என பல பெயர்கள் உண்டு. பிரகஸ்பதி காசியில பல காலம் சிவபெருமான வேண்டி கடுமையான தவத்தை மேற்கொண்டாராம். இதன் காரணமாகவே இவர் தேவர்களுக்கு குருவாக விளங்கக்கூடிய பதவியும் கிரக பதத்துல வீற்றிருக்கக்கூடிய பேரும் பெற்றார் என்றும் சொல்லுவாங்க. இவருக்கு யமகண்டன், கசன் என்ற ரெண்டு புதல்வர்கள் உண்டு. நவகிரகங்கள்ல பிரதானமான இவர் சுபகிரகர் என்றும் மூன்று குணங்கள்ல சாத்வீக குணத்தை கொண்டவர், மஞ்சள் நிறம் உடையவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால தான் இவரை பொன்னன் அப்படின்னு சொல்லுவாங்க, வியாழன் என்றும் சொல்வது உண்டு. தயால சிந்தனை கொண்டவர் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு பகவானுடைய ஐந்து ஏழாம் பார்வை சகல நன்மைகளையும் கொடுக்குமா. ஒருவருடைய திருமண யோகத்திற்கு குரு பலம் மிகவும் அவசியம். தன்னை வழிபடுறவங்களுக்கு உயர்வான பதவியும் மன மகிழ்ச்சியும் புத்திர பேரும் செல்வம் சுகம் ஆகியவற்றை கொடுப்பவர் குரு பகவான். ஒருவருடைய ஜாதகத்துல குரு பகவானுடைய அருள் பரிபூரணமாக இருந்தது அப்படின்னா அவருக்கு அமைச்சராகக்கூடிய வாய்ப்பு கூட கிடைக்குமா. அவர் கடல் கடந்து சென்று கூட செல்வம் தேடி செல்வந்தராகக்கூடிய சூழ்நிலை உண்டாகுமா. வியாழ பகவான் நான்கு திருக்கரங்களோடு காட்சி கொடுப்பாரு. கமண்டலம், அட்ச மாலை, யோக தண்டனை தண்டத்தை தாங்கி அபயமுத்திரையோடு அருள் புரிவாரு. மேலும் இவருக்கு பிடித்த உலோகம் தங்கம். ஜாதக ரீதியான பல்வேறு தோஷ அமைப்புகளை ஏற்படுத்தக்கூடிய கிரகங்கள், ராசிகள், கிரக கூட்டணிகள், அசுபஸ்தானங்கள் ஆகியவற்றை நம்மளுடைய பார்வை பலத்தால நன்மை செய்து விடுவார் அப்படின்னு சொல்லலாம். யானையை வாகனமாக கொண்ட இவருக்கு பிடித்த உணவு கொண்டைக்கடலை தானியம் அப்படின்னு பார்த்தோம். இதனால தான் வியாழ பகவானுக்கு கொண்டைக்கடலை மாலை சூட்டி வழிபாடு செய்கிறாங்க. நவரத்தினங்கள்ல புஷ்பராகத்தை அணிந்தவர் இவர்தான். அரச மரம் இவருக்கு பிடித்தமான மரம். இனிப்பு சுவை இவருக்கு பிடிக்கும். நான்கு சக்கரங்கள் கொண்ட ரத்தினத்தில் நாட்கோண பீடத்தில் எழுந்தருளி அருள்பாலிப்பார். ரத்தினத்தின் ஓரத்தில் வில்லும் மீனும் அடையாளமாக இருக்கும். தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கும் இவர் அதிபதி என்பதை கூட சொல்லுவாங்க, எடுத்துக்காட்டாக சொல்லலாம். இப்படி நிறைய விஷயங்கள் நாம குரு பகவான் பற்றி பேசிக்கொண்டே போகலாம். எவர் ஒருவருடைய வாழ்க்கையில குரு பகவானுடைய அருள் இருக்கிறதோ கண்டிப்பா அவருடைய வாழ்க்கையில முன்னேறுவாங்க என்பதுதான் ஐதீகம்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் குரு பகவானுடைய வழிபாடு பற்றிய நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் சுவாரஸ்யமானதாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் உற்சாகம் டிவியில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.